வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Kadha onnu kelu சேனல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Kadha onnu kelu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதங்காள் கோயில் சிலை உடைப்பு, இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுவேன்னு நான் இதுக்கு முன்னாடி நினச்சதே இல்லை. நாம் ஏற்கனவே அந்த கோயிலை பற்றின ஒரு ஃபுல் வீடியோவை மேக் பண்ணியிருக்கோம். கோயிலோட முழு தகவலையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள வத்திராயிருப்பு என்னும் ஊரின் மிக அருகில் மிகவும் பிரசித்தி பெற்ற வரலாற்றை கொண்ட நல்லதங்காள் ஆலயம் உள்ளது. அந்த ஆலயத்தின் முழு ஸ்தல வரலாற்றையும் நம்மளோட சேனலில் நான் ஏற்கனவே பதிவேற்றியிருந்தேன். அந்த வீடியோவை நான் கார்டில் கொடுக்குறேன், தயவு செஞ்சு அந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருங்க. அவ்வளவு அழகும் பழமையும் சிறப்பும் வாய்ந்த தாய் நல்லதங்காள் இருந்த இந்த கோவில் நேற்று, அதாவது இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மிகவும் ஒரு கஷ்டமான விஷயம் நடந்திருக்கு. இது அந்த கோயிலோட வரலாற்றிலேயே மிகவும் ஒரு கருப்பு நாளாகவே கருதப்படுகிறது. இரவு கோவிலை அடைத்துவிட்டு சென்று மறுநாள் காலை கோயிலை திறக்க வந்த பூசாரிக்கு பெரிய அதிர்ச்சி. கோவிலின் கதவுகள் உடைக்கப்பட்டு உண்டியல்கள் களவாடப்பட்டு கோவிலில் இருந்த பீரோக்களில் அம்மனுக்கு அளிக்கப்பட்ட புடவைகள் அனைத்தும் கீழே விழுந்து கிடந்துள்ளது. இதையெல்லாம் மீறி மிகவும் துயரமாக தாய் நல்லதங்காளின் சிலையை உடைத்துள்ளனர். தாய் நல்லதங்காளின் தலை பகுதிகளையும் கைகளையும் உடைத்துள்ளனர். இதனை அறிந்து வந்த ஊர் மக்கள் என்ன செய்தார்கள் என்று நீங்களே பாருங்கள். இந்த கொடுமைகளை நம்மால் பார்க்கவே முடியாது.
வீடியோ தானே எடுக்கிறேன்.
தாய் நல்லதங்காள் உயிருடன் இருக்கும்போதும் அவ்வளவு கொடுமைகளை அனுபவித்து உள்ளாள். தன் குழந்தைகளை தன் கையாலே கொல்லும் அளவிற்கு துன்பம் பெற்றுள்ளாள். அவள் இறந்தும் தெய்வமாகி அனைத்து மக்களையும் காத்து கொண்டிருக்கிறாள். பலருடைய நம்பிக்கைக்கு காரணமாக இருந்தாள். ஆனால் இன்று அவளுடைய திருவுருவ சிலையை கூட நம்மால் காப்பாற்ற முடியவில்லை. இதனை செய்தவர்களை வத்திராயிருப்பு காவல்துறை தேடிக்கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் திருட்டு நோக்கத்திற்காக நடைபெற்றது என்று சுற்று வட்டாரத்தில் உள்ளவர்கள் கூறுகின்றனர்.
ஆனால் உண்மை என்னவென்று தாய் நல்லதங்காள் ஒருவளே அறிவாள். உங்கள் ஊர்களில் உள்ள காவல் தெய்வங்களையும் ஊர் கோயில்களையும் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். அவர்கள் வெறும் கல் அல்ல, உங்கள் முன்னோர்கள். கடவுளாக பார்க்காவிட்டாலும் உங்களுடைய முன்னோர்கள் வழி வழியாக சென்று அங்கு பூஜைகள் செய்து அங்கு அனைவரும் ஒன்றாக கூடி இன்புற்று வாழ்ந்துள்ளனர். ஊர் கூடி இன்பம் கழிக்கும் ஒரு இடமாக நம்மளுடைய வரலாற்றில் கோயில்கள் இருந்துள்ளன. வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வம் கோயிலிற்கு அனைத்து உறவினர்களும் சென்று வழிபட்டுள்ளனர். அவர்கள் அதை வழிபாட்டு நோக்கத்திற்காக இல்லாவிட்டாலும் அனைவரும் சேர்ந்து அன்று ஒரு நாள் பொழுதை முழுவதும் இன்பமாக கழித்துள்ளார்கள். வருவோருக்கு அன்னதானமிட்டு அனைவரின் பசியையும் ஆற்றி அன்று ஒரு நாள் முழுவதும் இன்புற்று இருந்துள்ளனர். அப்படியான இடத்தை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் வெறும் கல் அல்ல, உங்கள் முன்னோர்கள். கடவுளாக பார்க்காவிட்டாலும் உங்களுடைய முன்னோர்கள் வழி வழியாக சென்று அங்கு அனைவரும் கூட்டாக இன்பமாக இருந்து வருவோருக்கு அன்னதானமிட்டு நன்மை செய்து வைத்துள்ள ஒரு கூடமாக நினைத்தாவது அதனை பாதுகாத்து கொள்ளுங்கள். மேலும் நல்லதங்காள் கோயில் பற்றிய நிலையை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.